அப்போ வந்துட்டு நிறைய ஒரு ஒம்பது குழந்தை, பதினோரு குழந்தை அந்த மாதிரி பிறந்த காலங்கள்லாம் இருந்தது.
நல்லா இருந்தது.
அண்ட் இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறதுன்றதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டம்.
இந்த இன்ஃபர்டிலிட்டி எதெல்லாம் உண்டாக்குது?
நீங்கள் பேசிக்காக டயட் அண்ட் ரெஜிமெண்ட், நம்ம உணவு எடுத்துக்கிற விதம்.
ஓகே ஓகே ம்
இப்போ நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு உள்ளே போங்க, ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க, ஒரு ஒரு பேக்கெட்டாக பாருங்கள், எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ்.
Definitely yes.
ஒரு பொருள் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் அங்கே உள்ளே இல்லை.
ம்
ஸோ இதை கொஞ்சம் மாற்றணும். இயற்கையாக விளைவித்த பொருட்கள் நிறைய கிடைக்குது, அது எங்கேன்னு தொலாவணும், கிடைக்கணும். நம்ம வீட்டில் குக் பண்ண ஆரம்பிக்கணும். அதுவே மிகப்பெரிய தப்பாக எல்லாம் இப்போ அடி ஸ்விக்கி அடி இது வந்துடுது. ஸோ அதுதான் ரெண்டாவது மிகப்பெரிய தப்பு.
ஓகே
அப்புறம் ஹெல்தி, நம்ம அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. நம்ம கார் என்ன வாங்கலாம், வீடு எவ்வளோ பெருசாக கட்டலாம், அதுக்கு என்ன டிசைன் எல்லாம் யோசிக்கிறோம்.
ம்
ஆனால் அது இருக்கிறதுக்கு நாம் இருக்கணுமே.
கரெக்ட்.
ஸோ அது யோசிக்கிறதே இல்லை.
மெயின் கோஸ் வந்து பாடின்றது.
ஸோ அப்போ பாடிக்கு அந்த அந்த காலத்தில் சொல்லுவாங்க, மருத்துவனுக்கு கொடுப்பதை வாணிகனுக்கு கொடுன்னு சொல்லுவாங்க. ஸோ it means நல்லா ஃபுட் எடுத்துக்கோ, நல்லா உன்னை ஹெல்த்தியாக வச்சுக்கோன்னு அர்த்தம். ஸோ ஹெல்தி இல்லாத இடத்துல அப்போ நம்ம டாக்டரோட அட்டென்ஷன் தேவைப்படுது.
ம் ஓகே
ஸோ நீங்கள் டாக்டர் பின்னாடி யார் என்ன எதுன்னே தெரியாமல் போயிட்டே இருக்கிறோம்.
ம்
ஸோ இதுதான், இதையெல்லாம் மாற்றினா தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஹெல்தி லைஃப்குள்ளே வந்துடலாம். அதே மாதிரி இப்போ இருக்கிற எல்லாத்துக்குமே நான் சொல்கிற ஒரு விஷயம், இது ஒரு கான்செப்டே இல்லையே, இப்படி நான் கேள்விப்பட்டது இல்லைங்கிறத விட, இப்போ உங்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா, ஒரு ஒரு ரெண்டு பேர் கன்சீவ் ஆகிறீங்களா, முதல்ல போய் பிளட் பிளட் டெஸ்ட் எடுத்து யூட்ரின் ஸ்கேன் பாருங்கள், உங்களோட ஹார்மோன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு ரெண்டு பேர்த்துக்கும் உங்கள் ஜென்ஸ் அந்த கவுண்ட் பாருங்கள், எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருந்தால் then you can go for a conception. இல்லைன்னா இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க.
ஓ ஓகே.
சரி பண்ணிவிட்டு தென் அப்போ என்னென்னா குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நீங்களே கால்சியம் கம்மியாக இருக்கீங்க, விட்டமின் டி இருக்கீங்க, உங்களுக்கு வர குழந்தை எப்படி இருக்கும்?
டெஃபிஷியன்சி.
ஒன் இப்போ ஒரு வயசு குழந்தைக்கு இன்சுலின் போட வேண்டிய டெப டிபெண்டாக இருக்காங்க, type one Diabetes ஏன் வருது?
Correct correct correct.
ஸோ இதெல்லாம் நம்ம யோசித்தோம்னா எதையுமே இது இல்லாமல் நம்ம வாழ்க்கை வாழ முடியும். ஸோ உணவில் கரெக்டாக எடுத்துக்கிறது.
Okay.
அப்புறம் நிறையா பெரிய ரிச் பீப்புள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க.
ம்
அவங்க வீட்டில் போனால் இல்லை நான் கருப்பு கவுனி தான் சாப்பிட்றேன், அது மாதிரி ஒரு நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்தால் கூட இதை இன்னியும் டெப்த்தாக மக்கள் எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே இப்போ ஃபுட்டு செய்கிற பழக்கமே நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் பண்ண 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 தான் இது சரியாகும். இல்லைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி ஒரு இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் கிளென்சிங் அண்ட் ஸ்ட்ரென்த்தனிங் ஒன்று கொடுப்போம் Before Conceive.
ஓகே. conceiving.
அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்கும். ரெண்டாவது அவங்களுக்கு என்னென்ன டெஃபிஷிட் இருக்குன்றது பார்த்துருவோம், கால்சியம், அயன் அது இதெல்லாம்.
ஓ ம் ம்
இதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி உணவு முறைகள் கொடுத்து சில மருந்துகள் கொடுக்கும்போது அவங்க ரொம்ப எக்ஸலண்ட்டாக அவங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ தைராய்டு இருந்தால் கண்ட்ரோல் ஆயிரும், நார்மல் ஆயிரும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தால் ரைஸ் பண்ணி விட்டுருவோம், கால்சியம் கம்மியாக இருந்தால் ரைஸ் பண்ணி அப்போ கன்சீவ் ஆனிங்கன்னா அதே மாலிக்யூல் தான் அந்த குழந்தைக்கு போகும். அது அந்த கன்சீவ் ஆகிறதுக்கான அந்த ஃபாலிக்குல் அதில் தான் இருக்கும்.
correct correct correct.
ஸோ அதே மாதிரி தான் ஜென்ஸுக்கும் பண்ண சொல்லி இது ரெண்டும் சேர்ந்து அதுக்கப்புறம் ஃபாலிகுலர் ஸ்டடி எடுத்து ரப்ச்சர் ஆச்சுன்னா eligible for the real conception. அப்போ போகும்போது குழந்தை ஆரோக்கியமாக தான் இருக்கும்.
ஓகே.
இது ஒரு பேசிக் கான்செப்ட்.